காவிரி நதிநீர் விவகாரத்தில் கர்நாடக மாநிலத்தில் கூட்டணி கட்சியில் உள்ள காங்கிரசிடமிருந்து தண்ணீரை பெற முடியாத ஒரு அரசு தமிழ்நாட்டில் இருந்து கொண்டுள்ளது. பள்ளி மாணவர்களுக்கு டேப் வழங்குவதாக தெரிவித்து அனைத்தையும் திமுக அரசு வழங்கவில்லை என கோபிசெட்டிப்பாளையத்தில் கழக உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கும் விழாவில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் பேச்சு.
அங்கே சென்று முதலமைச்சரை சந்திக்கவில்லை. நான் இதை சொல்வதற்கு காரணம், இன்றைய நிலை வேறு, அன்றைய நிலை வேறு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ மழை பெய்தது, வெள்ளம் வந்தது, மேட்டூர் அணை நிரம்பி வழிந்தது. ஆனால் குரல் கொடுத்த அந்த அரசிடத்திலிருந்து தண்ணீரை பெற முடியாத ஒரு அரசு தமிழ்நாட்டில் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிற காட்சி நாம் இன்றைக்கு காண்கிறோம். இதையெல்லாம் எதற்காக சொல்கிறேன் சொன்னால், கண்ணீர் சிந்துகிற விவசாயிகளை கண்ணீரை துடைக்கவில்லை, இயற்கையை பெய்து கண்ணீரை துடைத்துக் கொண்டிருக்கிறார். இதற்கெல்லாம் வழிவகை செய்ய வேண்டிய நாள் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அந்த நாளை நாம் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் ஆனால் இன்றைக்கு இருக்கிற நிலை இதுதான். மடிக்கணி என்பது இந்திய நாட்டின் வரலாற்றில், தமிழகத்தின் வரலாற்றில் எந்த ஆட்சியும் இல்லை, எந்த மாநிலத்திலும் இல்லை. நாம் ஆட்சி இதுவரையிலும் ஏறத்தாழ ஐம்பத்தி மூன்று லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் மடிக்கணினி வழங்கிய வரலாறு இந்தியாவிலே தமிழ்நாட்டில் மட்டும்தான். ஒரு மடிக்கணினி பன்னெண்டாயிரத்தி இருநூறு ரூபாய். நான் எதற்காக சொல்கிறேன் சொன்னால், இன்றைக்கும் திமுக ஆட்சி மாறி இருக்கிறது, மூன்றரை ஆண்டு காலம் உருண்டோடி இருக்கிறது, இன்று வரையில் மடிக்கணினி இல்லை. டேப் என்று சொல்வதாக சொல்லிக் கொண்டே இருந்தார், வழங்குவதாக, அதுவும் இல்லை. நான் கேட்கிறேன், ஐந்து லட்சத்தி பதினேழாயிரம் பேருக்கு ஆண்டுதோறும் மடிக்கணி வழங்குகிற வரலாறு. இதையெல்லாம் இந்த அரசு கிடப்பிலே போட்டிருக்கிறார். அதோடு மட்டுமில்லை, பேருந்து வசதிகள் எட்டாம் எட்டே.